ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரம்ம முகூர்த்த வேளைதனில் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாம் வாலை சித்தனை வாழ்த்த பிரசனித்தோம். ஜீவஜோதியாய் ஜீவநாடிக்குள் யாம் பிரம்மதேவன் வந்து பிரசனித்தோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானை வாழ்த்த வந்து பிரசனித்தோம். ஆதி இறை நூலாய் ஆதியிலிருந்து இருக்கின்ற இறை அனைத்தையும் உள்ளடக்கிய நூலாய் புண்ணிய நூலாய் அந்நூல்தனை கொண்டு இக்கலியுகமதில் நேர்நிலை எதுவென்று தெரியாது செல்கின்ற மாந்தர்களை நேர்வழிதனில் நடத்த நல் நூல்தனை கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தாம் பெற்ற நூல் அது தம்மை மட்டும் நேர்வழிப்படுத்தினால் போதாது, எவ்யுகமதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாந்தர்களையும் நல்வழிப்படுத்த வேண்டும், நேர்வழி படுத்த வேண்டும் என்று எந்நேரமும் யுகமாற்றமதை நினைத்து அப்பணிதனை செய்து கொண்டிருக்கின்ற சித்தனே, நித்திரையின் போதும் யுகமாற்றமதே தம்முடைய குறிக்கோளாய் மேற்கொண்டு யுகமதை நல்யுகமாய் மாற்றி அமைத்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் பிரம்மதேவன் இப்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் சிவமாய் வந்துதித்து வாழும் குருவாய் வாழும் சிவமாய் வந்துதித்து இவ்வையகமதில் இதுவரை நிகழ்ந்திடாத, இதுவரை எங்கும் நிகழ்ந்திடாத அரும் நிகழ்வுதனை, யுகமாற்ற நிகழ்வுதனை ஒட்டுமொத்த தேவ சித்த படைகளையும் தமக்குள் தாங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் தாங்கி அமர்ந்து சிவமாய் தாங்கி அமர்ந்து இப்பூலோகத்தில் தங்கி அமர்ந்து இப்பூலோகமதை புண்ணிய லோகமாய் மாற்றி அமைக்கின்ற சித்தனே நீர் வாழி.
ஆதி இறை நூலை கொண்டமர்ந்து அமரர் சபையில் அமரனாய் அமர்ந்திருந்து நூல்தனை கொண்ட உம்மை நல் உவமையாய் ஏற்றுக்கொண்டு உம்போல் வாழ வேண்டும், உம் அடிதனில் வாழ வேண்டும் என்று தம் உள்ளமதில் இருக்கின்ற களி எண்ணமதை கழற்றி எறிந்து வருவோருக்கு உமக்கு சரியான ஆசனமிட்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை உள்கொடுத்து அவனை இவ்வையமதில் யுகமாற்றமதை மேற்கொள்கின்ற ஒரு சித்தனாய் சீடனாய் வலமரம் செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் பிரம்மதேவன் வாழ்த்துகின்றோம். பிரம்மதேவனாய் படைக்கும் தொழில்தனை யாம் செய்கின்ற வேளைதனில் ஒவ்வொரு மானிடனையும் ஒவ்வொரு உயிர்தனையும் பூலோகத்தில் இருக்கின்ற பிண்டத்தில் அடைபட்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாதனையும் யாம் அவ்வான்மாவது முன்ஜென்மங்களில் செய்த கர்ம வினையின்பால் அது எவ்வடிவம் பூண்ட வேண்டும், அது எம்மானிடனாக மாற வேண்டும், எவ்வுயிராக எவ்விலங்கினமாக அது பிறக்க வேண்டும் என்று யாம் வடிவமைத்து அதனை விட்டு விடுவோம் இவ்வையகமதில். அது நல்நிலையாய் நல்நெறி நிலை கொண்டு நடமாடுகின்ற வேளைதனில் அது இப்பிறவி விட்டு மறுபிறவிதனில் அது நல்நிலைதனை அடையும். இப்பிறவிதனில் அது பெற்ற கர்ம வினைதனை அது அனுபவித்தே தீர வேண்டும் என்று யாம் விட்டுவிட, வந்தவன் எவ்வித கர்ம வினையாக சூழப்பட்டிருப்பினும் சூழப்பட்ட கர்ம வினைகள் எவ்வளவு கொடியதாக இருப்பினும் அவை அனைத்தையும் கொடிகளை அறுத்து எறிவது போல் தம்முடைய தவ பலனினால் அவன் வினைகள் அவனை அண்டாது அவ்வினைகளை அகற்றி அவனை இவ்யுகமதில் இருக்கின்ற கலிதனை அகற்றுகின்ற அரும் சித்தனாய் மாற்றி அமைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
எவன் செய்வான் எவன் செய்வான் எம் போன்று அனைவரும் உயர வேண்டுமென்று எவன் இப்பூலோகமதில் பணி செய்வான்? எம் நிலையது உயர்ந்த நிலையென்று கூட பாராது பிறரை உயர்த்த வேண்டுமென்ற உயர்நிலை எண்ணம் கொண்டவனே அதனை செய்வான். அதனை செய்கின்ற ஜீவனாய் ஜீவன் நாடியாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. பிரம்ம ரிஷிகளையும் சதாகோடி சித்தர்களையும் தமக்குள் ஆழ்த்தி வைத்து யுகமாற்றமதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அதற்கு இடையில் எம்மாற்று நிலைகள் வந்த பொழுதும் அம்மாற்று நிலைகளை மாற்றி அதையும் யுகமாற்ற நிலைக்காக மாற்றி அமைத்து வழி நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி. பல்வேறு சித்தர்கள் நாமமறியா சித்தர்களையும் உம்மை நாடி உம் நாடிதனை நாடி அந்நாடிக்கு அடிதனில் அவர்கள் வணங்கி நிற்க யுகமாற்றமதற்கு அவர்கள் அனைவரும் உம்மோடு இணைந்து நிற்க இணைந்து நின்ற நிலைதனில் இவ்யுகலோக மாந்தர்களுக்குள் இருக்கின்ற கலியது காணாதோட அருள் ஞானமதை ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் இருந்து எடுத்துரைத்து அவர்கள் எண்ணமதை உயர் எண்ணமாய் ஈடேற செய்து இவ் இகலோகமதில் நடையிட நல்மாந்தனாய் நல் மனித ஜென்மமாய் நடையிட இஜென்மமதில் சிவமாய் சிவமகா வாலை சித்தனாய் அவதரித்த சித்தனே உம்மை பிரம்மதேவன் அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். ஆதி சித்தனாய் ஆதியிலிருந்து இருந்த சிவத்தின் ஒட்டுமொத்த ஆற்றல்களையும் தன்னகம் கொண்டிருந்தும் தன் அகமதில் அகமில்லா நிலைதனில் இவ் யுகமதை மாற்ற வேண்டும் என்ற அவாகொண்ட சித்தனே நீர் வாழி. யாம் பெற்ற நிலைதனை அனைவருக்கும் கொடுக்க எந்நிலை கொண்டு இறங்கியவர் வந்த பொழுதும் அவருக்கு உயர் ஞானமதை ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலம் எடுத்துரைக்கின்ற ஏடே நீர் வாழி, ஏடாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி, சிவமாய் அமர்ந்தவனே வாழி, ஆதி நாராயணனாய் அமர்ந்தவனே வாழி, பிரம்மதேவனாய் எம்மையும் உள்கொண்டு பிரம்மதேவனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி. சித்தர்கள் யாவரையும் தாம் உரைக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உரைதனில் அவர்கள் சிந்தைக்குள் எது இருக்கின்றதோ, சித்தர்கள் சிந்தைக்குள் ஏது இருக்கின்றதோ அதனை நீர் உரைக்கின்ற உரைதனில் எடுத்துரைத்து வருகின்ற மாந்தர்கள் சிந்தைதனை நல்வழிப்படுத்துகின்ற சித்தனே நீர் வாழி, சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வையகமது நல் வையகமாய் உய்ய வேண்டும், அது உண்மை நிலைதனை உணர வேண்டும், யுகமது மாற வேண்டும், புண்ணியமது செழிக்க வேண்டும் என்ற நிலைக்கு நல் செழிப்பான உயர்ஞான வார்த்தைகளை உதிர்க்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. அமரனாய் அமர்ந்து உம்மை நாடி வரும் அடியாருக்கு அவ் அமரத் தன்மைதனை அன்பு பரிசாய் வழங்குகின்ற அமரத் தலைவனே நீர் வாழி. ஆதி சூட்சம நூல் கொண்டவனே, ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்ட சித்தனே நீர் வாழி. சிவமாய் அமர்ந்து சீர்படுத்துகின்ற சித்தனே நீர் வாழி. உண்மை எதுவென்று உரைக்க உரைக்கின்ற உயர் சித்தனே நீர் வாழி. உண்மையாய் வாழும் குருவாய் இவ்வையகமதில் அவதரித்த வானோர் போற்றும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று இவ்வைகரை வேளைதனில் யாம் பிரம்மதேவன் உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.